ஏதோ டைம் பாஸ் பண்றதுக்காக கேட்கிறாங்க, நமக்கு என்ன தெரியும்? அதனால நம்ம சொல்ல வேண்டியதை ஒழுங்கா நேரடியாக விளக்கி சொல்லிவிட்டோம். எழுத்து மூலமாகவும் முதல்வருக்கு நம்ம ஒரு டிராப்ட் போட்டு கொடுத்தோம். இந்த சட்டத்தையும் நம்ம போட்ட டிராப்டையும் வச்சு பாத்தீங்கன்னா நம்ம சொன்னது அப்படி வந்திருக்கு. நாம அந்த ரெண்டையும் வெளியிடுவோம். சில நம்முடைய பத்திரிகையில ரெண்டு வரும். நம்ம கொடுத்த கடிதம் என்ன, அவங்க சட்டத்தில் பயன்படுத்துகிற வாசகம் என்னன்னா, நம்ம எண்ணத்துல இடம் இல்லைன்னு அவங்க சொன்னாங்களோ அதையெல்லாம் களைஞ்சி இப்படி போடுங்க டிராப்ட, எந்த சட்டத்திலும் இடைஞ்சல் வராது அப்படின்னு சொல்லி நாங்க என்ன கேட்கிறோம் என்பதை அவ்வளவு அற்புதமான முறையில் அவங்களுக்கு புரிய வைத்து இதை விளக்குன பிறகுதான் இது ஈஸியா இருக்கு, எப்படி செஞ்சுட்டு போயிடலாமே. முஸ்லீம் கொடுத்தா சிக்கலாகி போயிடும். அந்த சிக்கல்ல இருந்து தவிர்ப்பதற்காக வேண்டி அதுக்கு ஒரு அந்த ஒரு வழிமுறையை, சட்டத்துக்கு உட்பட்ட வழிமுறையை நம்ம என்ன செஞ்சோம், அந்த கடிதத்தில் நம்முடைய டிராப்ட்ல எடுத்துக்காட்டிய அடிப்படையில் அது அப்படியே சட்டமாக வந்திருப்பதை வரக்கூடிய இஷ்யூல நீங்கள் என்ன செய்யலாம், நம்முடைய பத்திரிகையில் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அப்ப இந்த இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி எல்லா விதமான அந்த ஊக்குவித்ததும் அதை கலைந்தெடுப்பதற்கான முயற்சிகள் பண்ணியதும் அல்லாஹ்வுடைய அருளால் நம்மை அதற்கு நம்மை பயன்படுத்திக் கொண்டான். இதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சில பேர் நாங்கள் ஒரு டிசம்பர் போராட்டம் அறிவித்ததனால் அதனால பயந்து உடனே பணிந்து தந்து விட்டார்கள் என்று சொன்னாங்க பாருங்க. இது வந்து டிசம்பர் காய்ச்சல் ஒரு காய்ச்சல் இருக்குது. டிசம்பர் காய்ச்சல் என்ன, போன டிசம்பர்ல என்ன சொன்னாங்கன்னு யோசிச்சு பார்த்தா தெரிஞ்சு போயிடும் டிசம்பர் காய்ச்சல். இதே மாதிரி போன டிசம்பர்ல என்ன பண்ணாங்க, டிசம்பருக்குள்ளே வந்து கைதிகளை விடுவிக்காவிட்டால் தமிழ்நாடு கிடுகிடுக்கிற ஒரு போராட்டம் டிசம்பர்ல நடத்தும்னு சொன்னாங்க. அந்த டிசம்பர்ல கைதிகள் விடுவிக்கப்படவும் இல்லை, போராட்டம் நடத்தப்படவும் இல்லை. அப்ப அரசாங்க கணக்குல என்னன்னா இது டிசம்பர் காய்ச்சல், இது கணக்கில் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சிருக்காங்க. டிசம்பர் மாங்க அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை. சும்மா நடக்காத விஷயத்தை டிசம்பர்ல நடத்துவோம்னு அறிவிப்பாங்க. ஏற்கனவே டிசம்பர்ல அறிவிப்போம்னு சொல்லி நடத்தி நீங்க நடத்தி இருந்தா அந்த மாதிரி ஒரு டிசம்பர்னு எடுத்துக்கொள்வாங்க. டிசம்பர்னு போன டிசம்பர் சொன்னாங்களே, ஒண்ணும் பண்ணலையே, கைதிகள் அவங்களா தானே கோர்ட்ல தீர்ப்பளிச்சு தானே விடுதலை ஆகி வர்றாங்க, எது ஜாமீன்ல அரசாங்கம் விட்டு வரலையே, நீதிமன்றத்தின் வழியாக போன மாசம் தானே வந்திருக்காங்க, டிசம்பர்ல வந்தாங்க. ஜனவரியும் போச்சு, பிப்ரவரியும் போச்சு, மார்ச்சும் போச்சு, ஏப்ரலும் போச்சு, மேயும் போச்சு, ஜூனும் போச்சு, ஜூலையும் போச்சு, ஆகஸ்ட்ல வர்றாங்க. அப்ப நீங்க டிசம்பருக்குள்ள வராட்டி நீங்க போராட்டம் பண்ண வேண்டீங்களா, என்ன போராட்டம், என்னாச்சு போராட்டம் அப்படின்னு அரசாங்கத்துக்கு தெரியும். அது அறிவிச்சாங்களா டிசம்பர்னு சொல்லி. அதுக்கு முந்தி நாங்க அறிவிச்சிருக்கோம் சட்டசபை முற்றுகை அதுக்கு முந்தி வருது. அப்ப சட்டசபை முற்றுகை போராட்டத்தை நம்ம அறிவித்திருக்கிறோம், நடத்தி காட்டி இருக்கிறோம். தொடர்ச்சியான ஒரு போராட்டம். இந்த அரசாங்கம் அமைந்த பிறகு கூட ஜனவரி 29, அடுத்த ஜனவரி மாவட்டம் முழுவதும் நடந்த ஜனவரி 29 ஜனார்த்தன் கமிஷனுடைய ஆயுட்காலத்தை குறைக்க சொல்லி அதுக்கு ஒரு அதனுடைய போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம், நாலாவதாக சட்டசபை என்று இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நம்ம என்ன செய்கிறோம், 1.25 வருஷத்துல இவ்வளவு போராட்டங்கள் இங்க இடஒதுக்கீடுக்காக பண்ணி இருக்கிறோம், பலவிதமான பேப்பர் ஒர்க்குகள் எல்லாம் பண்ணி இருக்கிறோம். இப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் இன்றைக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது நமக்கு போதுமானதா என்றால் போதுமானது கிடையாது.
நாம இருக்கிற கணக்கு பிரகாரம் நம்முடைய கடிதத்தில் கொடுத்ததுல ஒன்னே ஒண்ணு அவங்க மாத்தி இருக்கிறாங்க. நம்ம 10% நாங்க கொடுத்திருந்தோம், அதை 3 ஆக்கி விட்டாங்க. மத்த எல்லா வாசகமும் அப்படி இருக்குது. என்னத்தை மாத்திருக்காங்கன்னு கேட்டா நீங்க முஸ்லிம்களுக்கு 10 கொடுத்துருங்க. இதெல்லாம் கூட நான் குறிப்பிட்டோம். நீங்க நல்லா கவனித்து பார்த்தீர்கள் சொன்னா இந்த அறிக்கைக்கு முன்னாடி வரைக்கும் சிறுபான்மை இடஒதுக்கீடு சிறுபான்மை இடஒதுக்கீடு தான் சொல்லிட்டு வந்தார்கள். அதை நாங்க தெளிவா சொன்னோம். சிறுபான்மை என்று கொடுத்தால் நாங்க எதிர்ப்போம், பிரிச்சு தான் கொடுக்கணும். சிறுபான்மை என்று கொடுத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து கொண்டு அவங்க எடுத்து எங்களை தெருவில் விட்டுருவாங்க. வேற சமுதாயங்களுக்கு கொடுக்கிறதா இருந்தால் முஸ்லீம்னு சொல்லித்தான் இடஒதுக்கீடு வேண்டுமே தவிர சிறுபான்மைன்னு வந்தால் ஒத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி அதை நாங்க தெளிவா குறிப்பிட்டிருந்தோம். அதெல்லாம் வந்திருக்கு. இப்ப ஏற்கனவே சிறுபான்மை சிறுபான்மை பேசிட்டு வந்தவங்க இப்பதான் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிரிச்சு தரக்கூடிய 3 முஸ்லீமுக்கு தான் வரும். சிறுபான்மை 7 கொடுத்தாங்கன்னு சொன்னா 6 வந்து மத்தவங்க எடுத்துட்டு 1 கூட உங்களுக்கு இல்லாம போயிடும். நடைமுறையில் அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம கிளீனா என்னென்ன மாதிரி எல்லாம் இருந்தா நாங்க திருப்தி அடைவோம்னு சொன்னோம். அதுல நம்ம குறிப்பிட்ட இந்த 10 3 இருக்கு. அப்ப 10 எதிர்பார்த்த ஒரு சமுதாயத்துக்கு 3ங்கிறது ஒரு நிறைவு தருமா? யானை பசிக்கு சோளப்பொறி தான். ஒண்ணும் இல்லாம இருக்கிறதுக்கு சோளப்பொறியாக கிடைச்சிச்சேன்னு ஒரு ஆறுதல் அடையலாமே தவிர அதுக்காக நன்றியும் தெரிவிக்கலாமே தவிர இது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கு ரொம்ப தைரியம் வேண்டும். இதை செய்ததற்காக வேண்டி நம்ம ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் அவ்வளவு சின்ன எடுத்துக்கொள்ள கூடாது. இதுவே ஒரு பெரிய அளவுக்கு இந்த சமுதாயத்தை ஓரளவுக்கு தூக்கிவிட உதவும். இருந்தாலும் நம்ம சதவீதத்திற்கு போதாததா இருப்பதனால் அதிகப்படுத்துவதற்கான போராட்டத்தில் இனி இறங்க வேண்டி இருக்கிறது. ஆனால் எந்த வாக்குறுதி நம்ம ஜமாத்து மீறாது, அது தனி விஷயம். போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி வந்து கல்வி வேலை வாய்ப்பு தான் தரப்பட்டிருக்கிறது, அரசியல் அதிகாரத்துக்கு தரவில்லை. அரசியல் அதிகாரம் தான் என்ன? 234 சட்டசபையில் எங்களுக்கு எத்தனை ரிசர்வ் தொகுதி வேண்டும்? 540 நாடாளுமன்ற தொகுதியில முஸ்லிம் பாராளுமன்ற தொகுதி எத்தனை முஸ்லிம் ரிசர்வ் தொகுதிகள் வேண்டும்? பஞ்சாயத்துகள் இத்தனை பஞ்சாயத்துகள் இத்தனை பெர்சன்ட், 13% பஞ்சாயத்துகள் முஸ்லீமுக்கு தான் என்று என்ன செய்யணும், ஒதுக்கப்பட வேண்டும். அப்ப அரசியல் அதிகாரத்து ரிசர்வேஷன் பாக்கியா இருக்கு. 3 விஷயத்துக்கு போராடி கொண்டிருக்கிறோம். 2 தான் ஒரு அளவுக்கு அடைந்திருக்கிறோம், முழுசா கூட அடையல. 2 இடஒதுக்கீட்டை கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் இப்ப தந்திருக்கிறார்கள். அதுவும் நம்ம எதிர்பார்த்ததை விட குறைஞ்சபட்சம் ஒரு 7 கொடுத்திருந்தாலாவது ஏதோ ஓமந்தூர் ராமசாமி அவர்கள் காலத்தில் இருந்தது திரும்ப கிடைச்சி என்று எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு தான் வாக்களித்தார்கள். 67 நம்ம சமுதாயத்துக்கு வாக்களித்தார்கள். நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டது 7% இருந்ததுதான் நம்மிடம் எடுக்கப்பட்டிருந்தால் குறைஞ்சபட்சம் அதையாவது கொடுத்தால் தான் அது ஒரு அளவுக்காவது என்ன செய்யும், ஒரு நடுநிலையான ஒரு சமூக நீதியாக இருந்திருக்கும். இருந்தாலும் 3 நம்ம வரவேற்கிறோம். அதே நேரத்தில் வந்து இதை அதிகப்படுத்துவதற்கான வேலை நமக்கு பாக்கியாக இருக்கிறது. முடிஞ்சு போச்சு, இதோட கை கழுவிலாம் நினைச்சிடக்கூடாது. இடஒதுக்கீட்டுல வந்து 25% அடைந்திருக்கிறோம். இன்னும் 75 இருக்கிறது. என்ன 75 அதிகப்படுத்துறது? ஒரு 25 இருக்கிறது, 25% வேலை.
மத்தியில மாநிலத்தில் கொடுத்த மாதிரி மத்தியில கொடுக்கணும். அவன் ஏமாத்திட்டு இருக்கிறான். மத்திய அரசாங்கத்தினுடைய வேலையில மத்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்புல உள்ள உயர் கல்வியில இடஒதுக்கீடு யார் தருவா? இனி அங்க நோக்கி திருப்ப வேண்டும் நம்முடைய போராட்டங்களை. மத்திய அரசாங்கத்தை நோக்கி திருப்பி அங்க உள்ள கல்வி வேலை வாய்ப்புல வாங்கக்கூடிய அடுத்த விஷயம் இருக்கிறது. அரசியல் அதிகாரம் அது இங்க செய்ய முடியாது, அங்கதான் திருத்தங்களை கொண்டு வரணும். அரசியல் அதிகாரத்தில் எங்களுக்கு தனித்தொகுதி வேண்டும். எந்த கட்சியில நிப்பாட்டினாலும் முஸ்லீம் தான் நிற்க வேண்டும். எங்க சதவீத அளவுக்கு நாங்க சட்டசபை, பாராளுமன்ற, பஞ்சாயத்து வரைக்கும் போக வேண்டும் என்றெல்லாம் 3 விஷயங்கள் நமக்கு பாக்கியா இருக்கிறது. அப்ப 25 அடைஞ்சிருக்கோம், 3 75 பாக்கியா இருக்கிறது. அதற்கான போராட்டங்கள் தொடர வேண்டியிருக்கிறது. கடைசி வரைக்கும் இந்த முழுசா வென்றெடுப்பது சாதாரண காரியம் இல்லை. ஆனால் இந்த வெற்றி, இந்த ஒரு ஆறுதல் தரக்கூடிய இந்த வெற்றி இன்னும் நமக்கு உத்வேகத்தை தரும். இன்னும் தீவிரமாக போராடுவதற்காக என்ன செய்யும், இது வழியை திறந்துவிடும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதனால இதன் மூலம் நம்ம கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், சோர்வடையாமல் தொடர்ச்சியாக வீரியமாக வளையாம நெளியாம நமக்கு எதையும் எதிர்பார்க்காம கடைசி வரைக்கும் போராடி கொண்டிருந்தால் நம்ம ஏதாவது சமுதாயத்துக்கு பெற்றுத்தர முடியும். எந்த ஒரு அரசாங்கம் ஓட்டு பொறுக்கக்கூடிய ஒரு நாட்டில் எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் நம்முடைய உறுதியான கோரிக்கைக்கு என்ன செய்வாங்க, பணிவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்து இந்த சமுதாயம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் முன்பு இருந்ததை விட இன்னும் மூர்க்கமாகவும் வீரியமாகவும் நம்ம கலந்து கொண்டோமேயானால் மீதி உள்ள 75% வென்றெடுப்பதற்கு அது வழிவகுக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடஒதுக்கீட்டிலிருந்து வழங்கப்பட்ட சட்டத்திலிருந்து பெற வேண்டிய பாடம் இதுதான். இதை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.